ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ ராமச்சரிதமானசம் ஏழாவது படி உத்தர காண்டம். மயில் கழுத்து நிறமான நீல நிறத்தோன், தேவர்களைக் காட்டிலும் சிறந்த சாதுக்களின் திருவடித் தாமரைச் சின்னமுடையோன், பொலிவு நிறத்தோன், பீதாம்பரம் அணிந்தவன், கமலக்கண்ணன், எப்பொழுதும் மலர்ந்த முகமுடையோன், கைகளில் வில்லும் அம்பும் ஏந்தியவன், வானரர்கள் கூட்டத்துடன் இருப்பவன், லக்ஷ்மணனால் சேவிக்கப்படுபவன், துதிக்கத்தக்கவன், ஜானகியின் கணவன், ரகுகுல திலகன், புஷ்பக விமானத்தில் சவாரி செய்பவன், இத்தகைய ராமனை இடைவிடாது வணங்குகிறேன். கோசலபுரி அரசருடைய அழகான தாமரைப் பதங்கள் மிகவும் மென்மையானவை. பிரம்மதேவனும் மகாதேவனும் பணிபவை. ஜானகியின் தாமரைக் கரங்களால் பிடித்து விடப்பட்டவை. தியானிப்பவர் உள்ளங்களாகிய வண்டுகள் கூடும் இடங்கள். அவற்றை வணங்குவோம். முல்லை மலர் சந்திரன் சங்கம் இவற்றிற்கு ஈடான வெண்மை நிறமுள்ளவர். உலகத்தாய் பார்வதியின் கணவர். விரும்பிய பலன் அளிப்பவர். தயை புரிகின்ற அழகிய தாமரை போன்ற கண்கள் உடையவர். காமனிடமிருந்து விடுவிப்பவர். அந்த சங்கரரை வணங்குகிறேன். ஒன்று. அயோத்தியில் ராமனுக்கு வரவேற்பு. ஸ்ரீராமன் திரும்பி வரவேண்டிய கெடுவில் ஒரு நாள் மட்டுமே மீதம். அதனால் மக்கள் மிகவும் துடித்துக் கொண்டிருந்தனர். ராமனுடைய பிரிவினால் மிகவும் இளைத்திருந்த அயோத்தி மக்கள் ஆண் பெண்கள் ஆங்காங்கே கவலைப்பட்டுக் கொண்டிருந்தனர். நல்ல சகுனங்களெல்லாம் தோன்றின. அனைவரின் மனங்களும் நிம்மதி அடைந்தன. நகரம் நாற்புறமும் செழிப்புற்று இருந்தது. ராமன் வரப்போகிறார் என்று அடையாளம் காட்டுவது போல் விளங்கின. கோசலை முதலிய தாய்மார்கள் அனைவருக்கும் சீதை லக்ஷ்மணருடன் ராமன் வந்துவிட்டார் என்ற சேதியை யாராவது சொல்ல விரும்புவார்களே என்ன உள்ளங்களில் மகிழ்ச்சி ஏற்பட்டது. பரதனுடைய வலது கண்களும் தோள்களும் துடித்தன. அடிக்கடி இதையே மங்கள சகுனமாகக் கொண்டு அவன் உள்ளத்தில் பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. இவ்விதம் எண்ணிக்கொண்டு நிம்மதி அடைந்திருந்தான்.
உயிருக்கே ஆதாரமான கெடுவில் ஒரு நாள் மீதம் இருக்கிறது. இதை நினைக்கும் பொழுதே பரதனுடைய மனதில் எல்லையற்ற குழப்பமும் துயரமும் ஏற்பட்டது. நாதன் ஸ்ரீராமன் இன்னும் வரவில்லையே, என்ன காரணம்? நான் கொடியவன் என நினைத்து பிரபு என்னை மறந்துவிடவில்லையே. ஆஹா, லக்ஷ்மணன் மிகவும் கொடுத்து வைத்தவன், பாக்கியசாலி. ராமனுடைய திருவடி தாமரைகளில் அவனுக்கு பக்தி உள்ளதே. பிரபு என்னை கபடமுள்ளவன், கொடுமையாளன் என்று அடையாளம் கண்டு கொண்டு விட்டார். அதனால்தான் நாதன் என்னை தன்னருகே வைத்து கொள்ளவில்லை. ஸ்ரீராமன் நான் செய்ததை நினைத்து பார்ப்பவரானால் கோடி கற்பகாலம் மன்னிப்பே கிடையாது. ஆனால் பிரபு அடியாரின் அவலங்களை நினைக்க மாட்டார். அவர் ஏழை பங்காளன், மிகவும் மென்மையான இயல்பு உள்ளவர். அதனால்தான் ராமன் நிச்சயமாக வருவார் என்று என் உள்ளத்தில் திட நம்பிக்கை உள்ளது. எனக்கு சகுனங்கள் நல்லபடியாக அமைகின்றன. ஆனால் கெடு முடிந்த பிறகு எனக்கு உயிர் இருக்குமானால் உலகில் என்னைப் போல நீச்சன் வேறு யார் இருப்பார்? ராமன் பிரிவு என்ற கடலில் பரதனின் மனது மூழ்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது வாயு குமாரனான ஹனுமார் அந்தணர் கோலம் பூண்டு கரையேற்ற ஓடம் வந்தது போல பரதன் இருக்குமிடம் வந்து சேர்ந்தார். மெலிந்த மேனியுடன் பரதன் சடைமுடி தாங்கி ராம ராமா ரகுபதே என்று ஜபித்து கொண்டு தமது கமல கண்களில் நீரை பெருக்கி தர்பாசனத்தில் அமர்ந்திருப்பதை ஹனுமார் கண்டார். அவரை பார்த்தவுடன் ஹனுமார் மகிழ்ந்தார். அவர் மேனி சிலிர்த்தது, கண்களில் நீர் வழிந்தது. மனதில் பலவாறு ஆறுதலடைந்து அவர் காதுகளுக்கு அமுதம் போல மொழி பேசினார். எவருடைய பிரிவினால் தாங்கள் இரவு பகல் கவலைப்படுகிறீர்களோ, எவருடைய குணநலன்களை வரிசையாக இடைவிடாது பாடிக் கொண்டிருக்கிறீர்களோ, அதே ரகுகுல திலகன், நல்லோருக்கு ஆனந்தமளிப்பவர், தேவர்களையும் முனிவர்களையும் காப்பவர் ஸ்ரீராமன் க்ஷேமமாக திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். பகைவனை போரில் வென்று சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் பிரபு இதோ வந்து கொண்டிருக்கிறார். தேவர்கள் அவருடைய இனிய புகழ் பாடுகின்றனர்.
இந்த சொல் கேட்டதுமே பரதனுடைய துயரம் அனைத்தும் மறைந்தது. தாகமுற்றவன் அமுதமே பெற்றது போல விடாயை முற்றும் மறந்து விடுவானே, அப்படி இன்பமடைந்தார். பரதன் கூறினார், அப்பா, நீ யார்? எங்கிருந்து வந்தாய்? நீ எனக்கு மிகவும் பிரியமான சேதி கூறினாயே. ஹனுமார் கூறினார், கருணையின் உறைவிடமே, கேளுங்கள். நான் வாயுவின் குமாரன், பிறவியிலே வானரன். என் பெயர் ஹனுமான். நான் தீனதயாளன் ரகுபதியின் அடிமை. இதை கேட்டதுமே பரதன் எழுந்து ஆர்வத்துடன் ஹனுமாரை அணைத்து கொண்டார். சந்திக்கும் அந்த நேரத்தில் பிரேமை உள்ளத்தில் அடங்கவில்லை. கண்களில் நீர் வழிந்தது, மேனி சிலிர்த்தது. பரதன் கூறினார், ஹனுமானே, உம்முடைய தரிசனத்தில் என் துயரங்களெல்லாம் தீர்ந்தன. என் பிரிய ராமனையே சந்தித்து விட்டேன். பரதன் மீண்டும் மீண்டும் ராமனின் நலம் விசாரித்தார். சகோதரரே, உங்களுக்கு நான் என்ன கொடுக்கட்டும் கேளும். இந்த செய்திக்கு ஈடு உலகில் ஒன்றுமே கிடையாது. நான் சிந்தித்து பார்த்துவிட்டேன். அப்பப்பா, நான் எவ்விதம் உம்மிடம் பெற்ற கடனுக்கு ஈடு செய்வேன்? இப்பொழுது எனக்கு பிரபுவின் சேதி கூறும். அப்பொழுது ஹனுமார் பரதனுடைய திருவடிகளில் தலைவணங்கி ராமனுடைய குண நலன்கள் எல்லாம் கூறினார். பரதன் கேட்டார், ஹனுமானே, கூறுங்கள், கிருபையுள்ள ராமன் எப்பொழுதாவது என்னை தன் அடியார் போல நினைப்பதுண்டா? ரகுவம்சத்தின் அணியான ராமன் எப்பொழுதாவது தன்னுடைய அடியார் என்று என் நினைவு கொள்வதுண்டா? பரதனுடைய மிகவும் பணிவுமிக்க சொல் கேட்டு ஹனுமார் மெய் சிலிர்த்தார். அவருடைய திருவடிகளில் மீண்டும் விழுந்தார். எவர் சராச்சரங்களுக்கெல்லாம் உரிமையாளரோ அந்த ரகுவீரன் தன்னுடைய திருமுகத்தால் இவருடைய நற்பண்பு குவியலை வர்ணித்திருக்கிறாரே, அந்த பரதன் இவ்வளவு பணிவுள்ள மிகவும் தூய்மையுள்ள நற்குணக் கடலாக ஏன் இருக்க மாட்டார்? ஹனுமார் கூறினார், ஐயனே, தாங்கள் ராமனுக்கு உயிரே போல் பிரியமானவர். அப்பா, நான் சொல்வது நிச்சயமான உண்மை. இதை கேட்டு பரதன் மீண்டும் மீண்டும் ஹனுமாரை கட்டிக்கொள்கிறார். உள்ளத்தில் மகிழ்ச்சி அடங்கவில்லை. பிறகு பரதனுடைய திருவடிகளில் தலைவணங்கி ஹனுமார் வேகமாக ராமன் அருகே திரும்பி வந்தார். எல்லா நலச் செய்திகளையும் கூறினார். அப்பொழுது பிரபு ஸ்ரீராமன் மகிழ்ந்து விமானத்தில் ஏறி அயோத்தி நோக்கி கிளம்பினார். இங்கு பரதனும் மகிழ்ந்து அயோத்திற்கு நகரத்திற்குள் வந்தார். அங்கு குருநாதருக்கு செய்தியெல்லாம் சொன்னார். பிறகு அரண்மனைக்கு ராமன் க்ஷேமமாக நகரத்திற்கு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார் என்ற சேதி அனுப்பினார். சேதி கேட்டதுமே தாயார்கள் அனைவரும் எழுந்து ஓடி வந்தனர். பரதன் ஸ்ரீராமனின் நலச் சேதி கூறி அனைவருக்கும் புத்துணர்ச்சி கொடுத்தார். நகர மக்கள் இந்த சேதி கேட்டனர். ஆண் பெண்கள் மகிழ்ந்து ஓடி வந்தனர். தயிர், அருகம்புல், கோரோச்சனை, பழங்கள், பூக்கள், மங்களங்களுக்கு மூலமான துளசி தளிர்களை தங்கத் தாம்பாளங்களில் நிரப்பி யானை நடைபோடும் பெண்கள் பாடிக்கொண்டே புறப்பட்டனர். எவர் எவர் என்ன நிலையில் இருந்தனரோ அதே நிலையில் எழுந்து ஓடி வந்தனர். தாமதமாகிவிடும் என பயந்து குழந்தைகளையும் கிழவர்களையும் கூட அழைத்து வரவில்லை. ஒருவன் மற்றவனை கேட்கிறான், நீ தீனதயாளன் ராமனை பார்த்து விட்டாயா? ஸ்ரீராமன் வருகிறார் என்று அறிந்து அயோத்தி முழு பொலிவின் நிறைவாகிவிட்டது. குளிர்ந்த நறுமணமுள்ள மெதுவான காற்று வீசியது. சரயு நீர் தெளிந்து ஓடிற்று. குரு வசிஷ்டர், குடும்பத்தினர், தம்பி சத்ருக்னன் மற்றும் அந்தணர்கள் சாதுக்கள் கூட்டத்துடனும் மகிழ்ச்சி பொங்க பரதன் பிரேமை நிறைந்த மனதுடன் கருணை கடல் ஸ்ரீராமனை எதிர்கொண்டழைக்க கிளம்பினார். பல பெண்மணிகள் மாடங்களில் ஏறி ஆகாயத்தில் விமானம் வருவதை பார்த்தனர். அதைக் கண்டு மகிழ்ந்து இனிய குரலில் அழகான மங்கள கீதங்கள் பாடினர். ராமனோ பூரண நிலவு, அயோத்தியோ கடல். அது பூரண நிலவை பார்த்து மகிழ்ந்து பொங்கி எழுகிறது. பேசிக்கொண்டே இங்குமங்கும் அலைகின்ற பெண்மணிகளே அலைகள் போலும். இங்கு சூரிய குலம் என்ற தாமரையை மலர்விக்கின்ற சூரியனான ராமன் வானரர்களுக்கு மனம் கவர் நகரத்தை காண்பிக்கிறார். சுக்ரீவா, அங்கதா, லங்கையரசே விபீஷணா, கேளுங்கள். இதுதான் அந்த அழகிய நாடு, புனித நகரம் அயோத்தி. வேத புராணங்களில் கூறப்படும் வைகுண்டத்தை உலகெங்கும் எல்லோரும் புகழ்வர். ஆனாலும் எனக்கு அயோத்தி போல அது கூட பிரியமானதல்ல. இந்த ரகசியம் சிலருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த சகல சௌகரியங்கள் நிறைந்த நகரம் நான் பிறந்த ஊர். இதன் வடதிசையில் தூய்மையாக்குகின்ற சரயு நதி ஓடுகிறது. அதில் ஸ்நானம் செய்வதால் மனிதன் அனாயாசமாக என் அருகே வாசம் பெறுகிறான். சாமீப்ய முக்தி பெறுகிறான். இங்கு வாழ்கின்றவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். இந்த நகரம் ஆனந்த நகரம். என் பரமபதத்தை அருள வல்லது.
பிரபுவின் இந்த சொற்கேட்டு வானரர்கள் அனைவரும் மகிழ்ந்தனர். எந்த அயோத்தியை ராமனே கொண்டாடுகிறாரோ அது மிகவும் புண்ணியம் வாய்ந்ததுதான் என்று ஆச்சரியமாகப் பார்க்கின்றனர். கருணைக் கடலான பகவான் ஸ்ரீராமன் மக்கள் அனைவரும் கூடியிருப்பதை பார்த்தார். பிறகு பிரபு உடனே நகரத்தருகே விமானத்தை இறங்க பணித்தார். அப்பொழுது அது தரையில் இறங்கிற்று. விமானத்திலிருந்து இறங்கிய ஸ்ரீராமன் புஷ்பக விமானத்தை பார்த்து, நீ குபேரனிடம் மீண்டும் செல்லலாம் என்றார். ராமனுடைய அனுமதி பெற்று அது விடை பெற்றது. அதற்கு மகிழ்ச்சியும் துயரமும் உண்டு. பரதனுடன் கூட மக்கள் அனைவரும் வந்தனர். ரகுவீரனுடைய பிரிவினால் எல்லோருடைய உடல்களும் மெலிந்து விட்டன. பிரபு வாமதேவர், வசிஷ்டர் முதலிய முனிவர்களை பார்த்தார். உடனே அவர் வில் அம்புகளை கழற்றி கீழே வைத்துவிட்டு தம்பி லக்ஷ்மணனுடன் ஓடிப்போய் குருவின் திருவடிகளை பற்றி கொண்டார். அவருடைய மேனி மிகவும் சிலிர்த்தது. முனிவர் கோமான் வசிஷ்டர் அவரை அணுகி நலம் விசாரித்தார். ஸ்ரீராமர் கூறினார், தங்களின் அருளினால் நாங்கள் நலம்தான். தர்மத்தின் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் ரகுகுல நாயகன் சாதுக்கள் அனைவரையும் அணுகி தலை வணங்கினார். பிறகு தேவர்கள், முனிவர்கள், சங்கரர், பிரம்மதேவன் எல்லோரும் வணங்குகின்ற ஸ்ரீராமனின் திருவடிகளை பரதன் வணங்கினார். பரதன் தரையில் வீழ்ந்தபடி இருந்தார். எழுப்பினாலும் எழுந்திருக்கவில்லை. அப்பொழுது கருணை கடலான ராமன் அவரை பலவந்தமாக தூக்கி மார்புறத் தழுவினார். அவருடைய ஷியாமள திருமேனியில் ரோமாஞ்சம் ஏற்பட்டது. புது தாமரை மலர் போன்ற கண்களில் அன்பு கண்ணீர் ததும்பியது. தாமரை கண்களில் கண்ணீர் பெருகுகின்றது. மென்மையான மேனியில் மெய் சிலிர்ப்பு அழகாக விளங்குகிறது. மூவுலக அதிபதியான பிரபு ஸ்ரீராமன் தம்பி பரதனை மிகுந்த பிரேமையுடன் மார்புறத் தழுவினார். ஸ்ரீராமர் தம்பியுடன் அணைந்து நின்ற அந்த நேரத்தின் அழகுக்கு எவ்வித உவமையும் கூற இயலாது. பேரன்பும் பேரழகும் உருவெடுத்து இணைந்து பரம சோபையை அடைந்தன போலும். கிருபாநிதியான ராமன் பரதனிடம் நலம் விசாரிக்கிறார். ஆனால் ஆனந்த பரவசத்திலிருந்த பரதனுக்கு வாக்கே எழும்பவில்லை. சிவபெருமான் கூறுகிறார், பார்வதி கேள், அந்த ஆனந்தம் சொல்லுக்கும் மனதிற்கும் எட்டாதது. அதை அனுபவித்தவருக்குத்தான் தெரியும்.
பரதன் கூறினார், நாதனே ஸ்ரீராமா, தாங்கள் என் வருத்தமறிந்து இந்த தாசனுக்கு தரிசனமளித்தீர்கள். இப்பொழுது நலம்தான். பிரிவாற்றாமை என்னை கடலிலிருந்து நீங்கள் காப்பாற்றினீர்கள். கருணையின் உறைவிடமே, என்னை கைதூக்கி விட்டீர்கள். பிறகு ஸ்ரீராமன் மகிழ்ந்து சத்ருக்னனை மார்புற தழுவி அணைத்தார். லக்ஷ்மணனும் பரதனும் கூடி பரம பிரேமையுடன் தழுவிக் கொண்டனர். லக்ஷ்மணசுவாமி சத்ருக்னனுடன் கூடி தழுவிக் கொண்டார். பொறுக்க முடியாத பிரிவாற்றாமையின் துயரை தீர்த்து கொண்டனர். சத்ருக்னனும் பரதனும் சீதாதேவியின் திருவடிகளில் தலை வணங்கினார்கள். பரமானந்தம் அடைந்தார்கள். ஸ்ரீராமனை தரிசித்து அயோத்தி வாழ் மக்கள் மகிழ்ச்சியுற்றனர். பிரிவினால் ஏற்பட்ட துயரம் அனைத்தும் தீர்ந்தது. மக்கள் அனைவரும் பிரேமைக்கு ஏங்கி ராமனை சந்திக்க வேண்டுமென தவிக்கின்றனர். இதை அறிந்த கரனை வதைத்த ஸ்ரீராமன் ஒரு வேடிக்கை பண்ணினார். அதே நேரத்தில் தயாளனான ஸ்ரீராமன் தானே பல உருவங்கள் எடுத்து தகுதிப்படி அனைவரையும் அணுகினார். ஒருவனை ராமன் அணுகினது அடுத்தவனுக்குத் தெரியாது. ஏனெனில் அவனுடன் ராமன் பேசிக் கொண்டிருக்கிறாரே. ரகுவீரன் கண்குளிர கருணை கடாட்சம் காட்டி எல்லா ஆண் பெண்களையும் துயரத்திலிருந்து மீட்டார். பகவான் ஒரே கணத்தில் எல்லோரையும் சந்தித்து விட்டார். சிவபெருமான் கூறுகிறார், உமையே, இந்த ரகசியம் ஒருவருக்கும் தெரியாது. இவ்வித நற்பண்புகளுக்கும் குணங்களுக்கும் உறைவிடமான ஸ்ரீராமன் அனைவரையும் சுகப்படுத்தி முன்னே சென்றார். கோசலை முதலிய தாய்மார்கள் அப்பொழுதே ஈன்ற கன்றுகளை நோக்கி பசுக்கள் போல ஓடி வந்தனர். புதிதாக கன்று ஈன்ற பசுக்கள் தம் சிறு கன்றுகளை வீட்டில் விட்டு வனத்தில் மேயப் போய்விட்டு பகல் பொழுது சாயும் பொழுது ஹூங்காரம் செய்து கொண்டு உறுமிக் கொண்டு மடியிலிருந்து பாலை சொரிந்து கொண்டு வீடு தேடி ஓடி வருவது போல ஸ்ரீராமன் மிகுந்த பிரேமையுடன் தாய்மார்களை சந்தித்து பலவாறு இனிய மொழி பேசினார். பிரிவு பயங்கர விபத்து விலகிற்று. அனைவரும் அளவற்ற ஆனந்தம் அடைந்தனர். சுமித்திரை தன் புதல்வன் லக்ஷ்மணனுக்கு ஸ்ரீராமனுடைய சரணங்களில் உள்ள பக்தியை வியந்து அவரை அணைத்து கொண்டாள். ராமனை அணுகிய போது கைகேயி மிகவும் கூசிக் குறுகினாள். லக்ஷ்மணன் தாய்மார்கள் அனைவரையும் சந்தித்து ஆசி பெற்று மகிழ்ந்தார். அவர்கள் கைகேயி மாதாவை திரும்ப திரும்ப அணுகினர். ஆயினும் அவளுடைய மனக்கூச்சம் அகலவில்லை.
மாமியார்கள் அனைவரையும் சீதா பிராட்டி சந்தித்து சரணங்களில் வீழ்ந்து பேரானந்தம் அடைந்தாள். மாமியார்கள் நலம் விசாரித்து உன் சௌபாக்கியம் நிலைக்கட்டும் அம்மா என்று ஆசியளித்தனர். தாய்மார்கள் ரகுபதியின் திருமுகத் தாமரையை பார்த்து இது மங்கள நேரமாயிற்றே என்று கண்களில் நீரை தேக்கி வைத்துக் கொண்டனர். தங்கத் தாம்பாளத்தில் ஆரத்தி எடுத்தனர். திரும்ப திரும்ப ஸ்ரீராமனின் திருமேனி அவயவங்களை மாறி மாறி பார்த்தனர். பலவித வெகுமதிகளை அளித்தனர். ஹிருதயத்தில் பரமானந்தம் மகிழ்ச்சியாக வெளிப்பட்டது. கோசலை மாற்றி மாற்றி கருணையின் உறைவிடமான போர்த்திறம் பெற்ற ரகுவீரனை பார்க்கிறாள். இவன் எப்படி லங்காபதி ராவணனை கொன்றான் என்று திரும்ப திரும்ப உள்ளத்தில் ஆலோசிக்கிறாள். என்னுடைய குழந்தைகள் இருவரும் மிகவும் மென்மையானவர்களாயிற்றே. அரக்கனோ பெரிய போர் வீரன், மிக்க வலிமையுள்ளவனாயிற்றே. லக்ஷ்மணனுடனும் சீதையுடனும் கூடிய ஸ்ரீ ராமச்சந்திரனை பார்த்து கொண்டே இருக்கிறாள். கோசலையின் மனது பரமானந்தத்தில் மூழ்கியுள்ளது. மேனி மறுபடியும் மறுபடியும் சிலிர்த்து கொள்கிறது. உயர்ந்த இயல்புடைய லங்கை அதிபன் விபீஷணன், வானர அதிபன் சுக்ரீவன், நளன், நீலன், ஜாம்பவான், அங்கதன், ஹனுமார் இவர்கள் மனதிற்கினிய மனித மேனி எடுத்தார்கள். அவர்கள் பரதனுடைய பிரேமை, இனிய சுபாவம், தியாக விரதம், கட்டுப்பாடுகளை மிகவும் அன்புடனும் ஆர்வத்துடனும் கொண்டாடி நகர மக்களின் பண்பையும் பிரபு திருவடிகளின் பக்தியையும் போற்றினர். பிறகு ரகுநாதன் நண்பர்களை அழைத்தார். எல்லோரும் முனிவரை வணங்குங்கள் என்று வழிகாட்டினார். இந்த வசிஷ்ட முனிவர் எங்கள் மூதாதையர் முதல் எங்கள் வணக்கத்திற்கு உரியவர். இவருடைய கிருபையினால்தான் போரில் அரக்கர்களை கொல்ல முடிந்தது. இவ்வாறு கூறி ராமபிரான் அனைவரையும் அவருக்கு நமஸ்கரிக்கும்படி ஆணையிட்டார். குருதேவரிடம் கூறினார், முனிவரே கேளுங்கள். குருநாதரே, இவர்கள் அனைவருமே என் நண்பர்கள். நான் போர் என்ற கடலை கடப்பதற்கு இவர்கள்தான் எனக்கு கப்பல்கள். என் நன்மை பொருட்டு இவர்கள் தன் வாழ்க்கையையே தோற்றுவிட்டார்கள். இவர்கள் எனக்கு பரதனை காட்டிலும் பிரியமானவர்கள். ஸ்ரீராமனின் மொழிகளில் மூழ்கி கணந்தோறும் அவர்கள் மகிழ்ச்சி பெருகிற்று. பிறகு அவர்கள் கோசலை திருவடிகளில் தலை வணங்கினார்கள். கோசலை மகிழ்ந்து ஆசியளித்தாள். கூறினாள், நீங்கள் அனைவரும் எனக்கு ராமன் போல பிரியமானவர்கள்.
ஆனந்தத்தின் திரட்டான ஸ்ரீராமன் தன் அரண்மனை நோக்கிச் சென்றார். ஆகாயத்தில் பூமாரி பொழிந்தது. நகரத்தின் ஆண் பெண் கூட்டம் சாளரங்களில் ஏறி அவரை தரிசித்தனர். தங்கக் கலசங்களை விதவிதமாக அலங்கரித்து வரிசையாக தத்தம் வீடுகளின் வாசல்களில் வைத்தனர். அனைத்து மக்களும் மங்களங்கள் பெருக தோரணங்கள், கொடிகள், பாவட்டாக்கள் கட்டினர். தெருக்கள் எங்கும் நறுமண நீர் தெளித்தனர். யானை முத்துக்கள் கோத்த பல தோரணங்கள் கட்டினர். பலவிதமான மங்கள வேலைப்பாடுகளை அமைத்தனர். ஆனந்தமாக ஆங்காங்கே முரசுகள் கொட்டின. பெண்கள் ஆங்காங்கு மஞ்சள் குங்குமம் பரிமாறிக் கொள்கின்றனர். உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்க ஆசி அளிக்கின்றனர். பல சுமங்கலி பெண்கள் தங்கத் தாம்பாளங்களில் ஆரத்தி எடுத்துப் பாடுகின்றனர். மன துயரமெல்லாம் தீர்க்கின்ற சூரிய குலம் என்ற தாமரை காட்டை மலர்விக்கின்ற ராமன் என்ற சூரியனுக்கு மீண்டும் மீண்டும் ஆரத்தி எடுக்கிறார்கள். நகரத்தின் சோபையை, செல்வச் செழிப்பை, மேன்மையை வேதங்களும் ஆதிசேஷனும் சரஸ்வதியும் வர்ணிக்கின்றனர். அவர்கள் கூட இந்த நடப்பை பார்த்து அயர்ந்து நிற்கின்றனர் என்றால், சிவபெருமான் கூறுகிறார், உமையே, மனிதன் அவருடைய குணங்களை எப்படி கூற முடியும்? பெண்கள் எல்லோரும் ஆம்பல் மலர்கள். அயோத்திதான் அவை நிறைந்த பொய்கை. ரகுநாதனின் பிரிவுதான் சூரியன். ஆனால் இப்பொழுது அந்த பிரிவு என்ற சூரியன் அஸ்தமித்து ராமன் என்ற பூர்ண சந்திரன் உதயமாகிவிட்டார். அவை மலர்ந்துவிட்டன. பலவிதமான மங்கள சகுனங்கள் ஏற்பட்டன. ஆகாயத்தில் துந்துபி முழங்கியது. நகரத்து ஆண் பெண்களுக்கு ஆதார துணையாகிவிட்ட ஸ்ரீமன் நாராயணனான ஸ்ரீராமன் அரண்மனைக்குள் சென்றார். சிவபெருமான் கூறுகிறார், பவானி, மாதா கைகேயி மிகவும் சஞ்சலப்படுகிறார் என்று ஸ்ரீராமன் அறிந்து கொண்டார். முதலில் அவளுடைய அரண்மனை சென்று தாயாரை ஆறுதல் கூறி மகிழ்வித்த பிறகு பகவான் தன் அரண்மனை சென்றார். கருணை கடலான ஸ்ரீராமன் தன் அரண்மனை சேர்ந்தவுடன் நகரத்து ஆண் பெண்கள் அனைவரும் மகிழ்ச்சியுற்றனர். குருநாதர் வசிஷ்டர் அந்தணர்களையும் சாதுக்களையும் அழைத்து வரச் செய்தார். அவர்களிடம் கூறினார், இன்று நல்ல நாள், நல்ல வேளை, நல்ல யோகம் சேர்ந்திருக்கிறது.
அந்தணர்கள் அனைவரும் மனமுவந்து அனுமதி அளியுங்கள். ராமன் சிம்ஹாசனம் ஏறி அமரட்டும். வசிஷ்ட முனிவரின் பொருத்தமான மொழி கேட்டு அந்தணர்கள் மிகவும் நல்லது, அப்படியே ஆகட்டும் என்றனர். அந்த அனைத்து பிராமணர்களும் இனிய மொழியில் கூறினர், ராமனுக்கு பட்டாபிஷேகம் அகில உலகுக்கும் ஆனந்தம். முனிவர்கோனே, தாமதம் வேண்டாம். மகாராஜாவுக்குரிய முடிசூட்டுங்கள். அப்பொழுது சுமந்திரரிடம் முனிவர் கூறினார். சுமந்திரர் அருளாணை கேட்டவுடன் மகிழ்ந்து கிளம்பினார். விரைவில் பல ரதங்களையும் குதிரைகளையும் யானைகளையும் தயாரித்தார். ஆங்காங்கு தூதர்களை அனுப்பி மங்கள பொருட்களைச் சேகரித்து பிறகு மகிழ்வுடன் வந்து வசிஷ்டர் திருவடிகளில் தலை வணங்கினார்.